வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகிறார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷுலா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். ஒழுக்கமான சமூகத்தை கட்டியெழுப்புவதால் மட்டுமே சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் மாற்றத்தை நடைமுறை சாத்தியமாக்கிக் கொள்ள முடியும் என்றும் இந்த கூட்டு முயற்சிக்காக அனைவரும் ஒன்றுபடுவோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா போசான் தினத்துக்காக அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். போசான் தினத்தில் தென்பகுதியில் சில இனவாத குழுக்கள் வடபகுதிக்கு சென்று இனவாதத்தினை தூண்ட முயல்வதாக அறிவதாக காணி உரிமைகளுக்கான மக்கள் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. சட்டவிரோதமாக நிர்மாணிக்கப்பட்டுள்ள தையிட்டி திச விகாரியை அகற்றக் கோரியும் விகாரி அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழ உள்ள காணிகளை காணி உரிமையாளர்களிடம் மீளவும் வழங்குமாறு வலியுறுத்தி இன்றும் போராட்டம் அங்கு நடைபெறுகிறது. பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட 27 பேருக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தால் நேற்று தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தையிட்டி திசவிகாரைக்கு அருகில் இன்றும் நாளையும் போராட்டம் செய்ய வேண்டாம் என்று அறிவித்து இந்த தடை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மாகாண மட்டத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவுகளை ஆரம்பிப்பதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் ராணுவ சேவையிலிருந்து சட்டபூர்வமாக ஓய்வு பெற்ற 45 வயதுக்குட்பட்ட 10,000 பேரை போலீஸ் சேவையில் இணைத்துக் கொள்ள திட்டமிடப்பட்டு வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார். மின்சார கட்டண திருத்தம் குறித்தான இறுதி முடிவு இந்த வாரம் அறிவிக்கப்படும் என்று இலங்கை பொது பயன்பாட்டு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரசாங்கத்தின் கீழ் வடபகுதியில் நடைபெற்று வருகின்ற முக்கிய அபிவிருத்தி முயற்சிகளின் ஒரு பகுதியாக அமைச்சர்கள் குழுவினர் யாழ்ப்பாணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பிரதேசங்களுக்கு நேற்று முன்தினம் விஜயம் மேற்கொண்டு பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பித்து வைத்திருக்கிறார்கள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் நாளைய தினம் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. மருந்து இறக்குமதி தொடர்பாக முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்கவல அளித்த முறைப்பாடு தொடர்பாக வாக்குமூலம் பெறுவதற்காக அவருக்கு இந்த அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு மற்றும் கிறிஸ்துமஸ் தினத்தன்று நாடு முழுவதும் உள்ள சிறைகளிலிருந்து ஜனாதிபதி மன்னிப்புக்கு தகுதியற்ற 26 கைதிகள் விடுவிக்கப்பட்டதாக விசாரணையில் தெரியவந்துள்ளது.
கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்குவதிலும் முறைகேடு இடம்பெறுவதை தவிர்த்துக் கொள்ள முடியாத அளவுக்கு இந்த அரசாங்கத்தின் செயற்திறன் காணப்படுகிறது. இந்த அரசாங்கம் எல்போட் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே குறிப்பிட்ட கருத்து இன்று உண்மையாகியுள்ளது. இவர்கள் வாய்ச்சொல் வீரர்களை தவிர செயல் வீரர்கள் அல்ல என்று புதிய ஜனநாயக முன்னணியின் குருநாகல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்திருக்கிறார். மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவுக்கும் சீனாவின் ஜிஜியாங் மாகாண ஆளுநர் லியூயிக்கும் இடையிலான சந்திப்பொன்று இடம்பெற்றிருக்கிறது. முல்லைத்தீவு வற்றாப்பளை ஆலயத்தின் வருடாந்த உற்சவத்துக்கு சென்று திரும்பிய இளைஞர் விபத்தில் பலியாகியுள்ளார். உந்துருளியில் ஒட்டிசுட்டான் மாங்குளம் வீதியில் ஒலுமடு பகுதியில் விபத்துக்குள்ளாகிய இளைஞன் வாய்க்காலில் விழுந்து பலியாகியுள்ளார். பேருவளை போலீஸ் குற்றப்பிரிவு பொறுப்பதிகாரி உட்பட 3 போலீஸ் உத்தியோகத்தர்கள் மீது குழு ஒன்று தாக்குதல் நடத்திய நிலையில் அவர்கள் காயமடைந்து நாகொட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த முறை சாதாரண தர பரீட்சைக்கு தயாராகும் 4 பாடசாலை மாணவிகளின் முகத்தில் நிர்வாண உடல்களை AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒட்ட வைத்து அவற்றை பாடசாலையின் சமூக ஊடக தளங்களில் பரப்பியதாக கூறப்படும் 2 சந்த நபர்கள் இந்த மாதம் 13ஆம் தேதி வரை அவர்களை விளக்கமறியல் வைக்க கொரடை நீதவான் சந்தன கலன்சூரிய உத்தரவு பிறப்பித்தார். மல்வத்து ஓயாவின் பழைய பாலத்துக்கு அருகில் நீராடி கொண்டிருந்த பெண்ணொருவர் நேற்று நீரில் அடித்து செல்லப்பட்டு மீட்கப்பட்டிருக்கிறார். இலங்கையின் மத்திய மலைநாட்டிலிருந்து ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேர் தமிழ்நாட்டில் தஞ்சமடைந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்திய செய்திகளில் மத்தியில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசு நேற்றுடன் ஒரு வருடத்தையும் தொடர்ந்து 11 வருட ஆட்சியையும் நிறைவு செய்து 12ஆம் வருடத்தில் இன்று அடியெடுத்து வைத்திருக்கிறது. மோடி அரசின் அலட்சியத்தால் 5 தொடருந்து பயணிகள் உயிரிழந்திருப்பதாக சாடியுள்ள மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி இன்னும் எத்தனை நாட்களுக்கு இத்தகைய துயரங்கள் தொடரப்போகிறது என்ற கேள்வியையும் எழுப்பியுள்ளார். தமிழகத்தில் மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்றுடன் நிறைவுக்கு வந்தது. போதிய சட்டசபை உறுப்பினர்களின் ஆதரவுடன் வேட்புமனுக்களை தாக்கல் செய்த கமலஹாசன் உட்பட திராவிட முன்னேற்ற கழக, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் போட்டியின்றி தேர்வாகிறார்கள். வக்ஃப் திருத்த சட்டத்தின் கீழ் மத்திய விதிமுறைகளை வகுக்கும் பணிகள் நிறைவடையும் கட்டத்தை நெருங்கியுள்ளதாக மத்திய சிறுபான்மையினர் நல அமைச்சகம் தெரிவித்துள்ளது. காங்கிரஸ் முன்னாள் தலைவர் சோனியா காந்திக்கு உயர் ரத்த அழுத்த பாதிப்பு ஏற்பட்டதை தொடர்ந்து சிம்லாவில் உள்ள இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றார். மருத்துவர்களின் கண்காணிப்பில் சில பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு உடல்நலம் சீரானது உறுதிப்படுத்தப்பட்ட பிறகு அவர் வீடு திரும்பியிருக்கிறார். வட இந்தியாவை கடுமையான வெப்பம் சுட்டெரிக்கிறது. வெப்பநிலை இன்னும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அமெரிக்காவின் நோவாட் விமான நிலையத்தில் இந்திய மாணவர் ஒருவர் கைவிலங்கிடப்பட்டு தரையில் மண்டியிட வைத்து கட்டாயமாக வெளியேற்ற முயன்றது தொடர்பான வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியா சீனா இடையான எல்லை பதற்றம் முடிவுக்கு வந்ததை அடுத்து இரு நாடுகளும் சுமூக உறவை பேணி வருகின்றன. எனவே ரஷ்யா, இந்தியா, சீனா ஒத்துழைப்பை மீண்டும் நடைமுறைப்படுத்தும் பணிகள் தொடங்கப்படும் என்று ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் தெரிவித்திருக்கிறார். எல்லை தாண்டிய பயங்கரவாதம் தொடர்பான பிரச்சினைகள் தீர்க்கப்படும் வரை பாகிஸ்தானுடன் சிந்து நதிநீர் ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தையில் இந்தியா உறுதியாக ஈடுபடாதென்று மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்திய விமானப்படையும் இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பும் சேர்ந்து காண்டிபா என்ற புதிய தலைமையக ஏவுகணையை விரைவில் சோதனை செய்ய ஆயத்தமாகி வருகின்றன. மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் சுங்கச்சாவடி கட்டணம் வசூலிப்பதை தடை செய்த உயர்நீதிமன்ற உத்தரவை நிறுத்தி வைக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. வாஜிபூர் மற்றும் நியூ சப்ஜி மண்டி பகுதிகளில் நடத்தப்பட்ட நடவடிக்கையில் வங்கதேச நாட்டைச் சேர்ந்த 20 ஆண்கள், 16 பெண்கள் மற்றும் 30 குழந்தைகள் என்று மொத்தம் 66 பேரை டெல்லி காவல்துறை கைது செய்துள்ளது. பல்லடத்தில் விசைத்தறி உரிமையாளர்களுக்கு 20% முழுமையான கூலியுயர்வு வழங்கப்படும் என்று ஜவுளி உற்பத்தியாளர் சங்கம் அறிவித்துள்ளது. திருமணமான 10 நாட்களில் கணவனை கட்டாயப்படுத்தி மேகாலயாவுக்கு தேனிலவுக்கு அழைத்து சென்ற மனைவி காதலனுடன் இணைந்து அவரை கொலை செய்திருக்கிறார். உலகின் மிகப்பெரிய சரக்கு கப்பலான MSC Kerala மாநிலத்தில் உள்ள விழிஞ்சும் சர்வதேச துறைமுகத்துக்கு நேற்று சென்றடைந்துள்ளது. இதையொட்டி சரக்கு கப்பலுக்கு பாரம்பரிய முறைப்படி நீர்வணக்க வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் தரையிறங்க சென்ற விமானத்தின் மீது இன்று காலை மீண்டும் லேசர் ஒளி அடிக்கப்பட்டுள்ளது. அடுத்த 2 ஆண்டுகளில் அமெரிக்க சாலைகள் கட்டமைப்புக்கு நிகராக இந்திய சாலைகளின் தரம் உயர்ந்துவிடும் மாற்றம் ஏற்கனவே தொடங்கிவிட்டதென்று ஒன்றிய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்திருக்கிறார். சென்னையில் ஆபண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு 80 ரூபாய் குறைந்து 71,560 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆபண தங்கத்தின் விலை 10 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 8,945 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் அமெரிக்காவும் சீனாவும் வர்த்தகம் குறித்த பேச்சுவார்த்தையை இரண்டாம் நாளாக லண்டனில் தொடர இருக்கின்றன. வர்த்தக பூசலை தணித்து ஏற்றுமதி தடைகளை களைய பேச்சுவார்த்தை வழிசமைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கிரிப்டோ ஃபண்ட் எனப்படும் மின்னிலக்க நாணய முதலீட்டு நிதியின் சொத்து மதிப்பு சென்ற மாதம் சாதனை அளவை எட்டியதாக தெரிவிக்கப்படுகிறது.
ரஷ்யாவும் உக்ரைனும் நேற்று பணைய கைதிகளை பரிமாறிக்கொண்டுள்ளன. 25 வயதுக்குட்பட்ட கைதிகளை இரு நாடுகளும் பரிமாறிக்கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹவார்ட் பல்கலைக்கழகத்தில் வெளிநாட்டு மாணவர்களின் விண்ணப்ப செயல்முறையை மீண்டும் தொடங்கும்படி அமெரிக்க வெளியுறவு அமைச்சு அதன் வெளிநாட்டு தூதரகங்களிடம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஹார்வர்டில் வெளிநாட்டு மாணவர்கள் சேரக்கூடாது என்று தடை விதித்திருந்தார். அதை போஸ்டன் மத்திய நீதிமன்ற நீதிபதி தற்காலிகமாக நிறுத்தி வைத்ததை அடுத்து இந்த புதிய அறிவிப்பு வந்திருக்கிறது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் கடுமையான குடியேற்ற கொள்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து லாஸ் ஏஞ்சலிஸ் நகரில் நடைபெற்று வரும் போராட்டம் மேலும் வலுவடைந்து வருகிறது. காசாவுக்குள் நிவாரணப் பொருட்களையும் ஆர்வலர்களையும் ஏற்றிச் செல்ல முயன்ற கப்பலை இஸ்ரேல் தடுத்துள்ளது. புதிய தென்கொரிய அதிபரும் ஜப்பானிய பிரதமரும் முதல் முறையாக தொலைபேசியில் உரையாடியிருக்கிறார்கள். வெளிநாட்டில் மருத்துவ சிகிச்சை பெற்று வந்த வங்கதேச முன்னாள் அதிபர் அப்துல் ஹமீத் நேற்று நாடு திரும்பியிருக்கிறார். மலேசியா அதன் விற்பனை சேவை வரிகளை அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல் உயர்த்துகிறது. சவுதி அரேபியாவில் இந்த முறை ஹஜ் காலகட்டத்தில் வெப்பம் தொடர்பான நோய் சம்பவங்களின் எண்ணிக்கை குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமேசான் நிறுவனரான அமெரிக்க செல்வந்தர் ஜெப் பெசோஸ் வீட்டுக்கு அரைக்கலன்களை கொண்டுவர ஒரு தெருவையே மூடியதாக சொல்லப்படுகிறது. வியட்நாமைச் சேர்ந்த மணப்பெண்ணுக்கு 100 சிவிட்ரக பூனைகள் வரதட்சணையாக கொடுக்கப்பட்டுள்ளது. அவற்றின் மதிப்பு $70,000 என்று தெரிய வருகிறது. விளையாட்டுச் செய்திகளில் இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்திய அணி எவ்வாறு செயல்பட உள்ளது என்பதை காண இந்த உலகம் காத்திருப்பதாக இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் சுனில் கவாஸ்கர் தெரிவித்திருக்கிறார். மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான T20 தொடரை இங்கிலாந்து அணி கைப்பற்றியுள்ளது. கால்பந்து ரசிகர் ஒருவர் நேஷனல் லீக் இறுதியாட்டத்தின் போது இறந்து போனார். அவர் ரசிகர்கள் அமர்ந்து கொண்டிருந்த இடத்தின் மத்திய பகுதியில் நின்று கொண்டிருந்தார். அங்கிருந்து அவர் கீழ்ப்பகுதிக்குள் விழுந்தார். அவர் 8 மீட்டர் உயரத்திலிருந்து விழுந்ததாக கூறப்படுகிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 341 ரூபாய் 63 சதம், இந்திய பிரமதியில் 97 ரூபாய் 91 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 299 ரூபாய் 4 சதம், இந்திய பிரமதியில் 85 ரூபாய் 70 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 363 ரூபாய் 87 சதம், இந்திய பிரமதியில் 104 ரூபாய் 26 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 405 ரூபாய் 57 சதம், இந்திய பிரமதியில் 116 ரூபாய் 23 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 218 ரூபாய் 33 சதம், இந்திய பிரமதியில் 62 ரூபாய் 59 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.